சுந்தரி அக்கா ஸ்டைலில் ரொம்பவே டேஸ்டியான கத்திரிக்காய் மீன் குழம்பு. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு குயிக்காக பார்த்துடலாமா? கடாய் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு தாளிப்பு வடகம். 15 பல் பூண்டை சாப் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆயிலில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு மாறணும். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் தூளுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தாளிப்பு வடகம் சேர்த்து சமைக்கும் போது மீன் குழம்போட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். 2 தக்காளி பழத்தை நறுக்கி வச்சுருக்கேன், இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா சாட்டே பண்ணி விடுங்க. இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அகெயின் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் மூடி போட்டு மூடி வைக்க போகிறேன். 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த தக்காளியை நல்லா மசிகிற மாதிரி அப்படியே வதக்கி விடுங்க. யூஸ்வலாக எல்லா ரெசிபிக்குமே நம்ம நல்லா வதக்க வதக்க டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். 1 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குழம்பு மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு ரெட் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு புளியோட ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 4 கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் போட்டு மீன் குழம்பு வச்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வேகணும். அதனால் மூடி போட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கத்திரிக்காய் ஒரு 70% நல்லா குக் ஆகிடுச்சு. யூஸ்வலாக மீன் குழம்புக்கு அப்படியே மீனை நம்ம கழுவிட்டு ஆட் பண்ணிக்குவோம். ஆனால் ஒரு டைம் இந்த மாதிரி மீன் மசாலாவுக்கு பரட்டி வச்சுருக்கோம்ல, அந்த மீனை ஆட் பண்ணி பாருங்கள். நல்லா ஃபிஷ்ஷுக்குள்ளார மசாலா இறங்கி இந்த மீன் குழம்பே இன்னும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு லைட்டாக பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்க்கு வேக வச்சா போதும். 5 மினிட்ஸ்லேயே மீன் நல்லா சூப்பராக வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடடா, தலை தலைன்னு சூப்பரான கத்திரிக்காய் மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுவும் நம்ம சுந்தரி அக்கா ஸ்டைலில். இந்த மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியுது ஏன் மெரினா பீச்சில் அந்த அக்கா கடைக்கு இவ்வளோ கூட்டம் வருதுன்னு. ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு கார்னிஷ் பண்ணிக்கலாம். சுந்தரி அக்கா ஒரு வீடியோவில் இந்த மீன் குழம்போட சீக்ரெட்டை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி தான் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கோம். டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for watching. Please subscribe my channel. Bye bye.